எவ்வளவு சீக்கிரம் இறங்குறீங்க அவ்வளவு சீக்கிரம் மேட்சை முடிச்சிடலாம். ஏன்னா பர்மிஷன் எங்களுக்கு காலையோட கிடையாது. தயவுசெய்து லேட் பண்ணிடாதீங்க, எந்த அடியும் லேட் பண்ணாதீங்க. அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு பிரின்சிபல் கிளப் கூத்தக்குடி நந்து நினைவாக திம்மையம்பட்டி. அதற்கும் அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு நாம் sports club Perumampatti, Indian sports club B. ரெண்டு டீமே சீக்கிரம் கிளம்புங்க. அதற்கு அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு வயலூர் ஒயிட் ரோஸ் ஐபிடி கட்டக்குடி. இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கவும். அதற்கும் அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு சாங்கராப்பட்டி வானவில் VKN boys Viralur. 5 team சொல்லியாச்சு. தயவுசெய்து அனைத்து வீரர்களும் தயார் நிலைக்கு கிடைக்கிறோம். அண்ணே, ஆடியன்ஸ் யாரா இருந்தாலும் அதாவது அந்த பேரிகேட்ஸ்க்குள்ள இருந்தா உட்காரணும். நிக்கிற மாதிரி இருந்தா பேரிகேட்ஸ்க்கு வெளியே போயிருங்க. நேர்கால் சீக்கிரம் சொல்றேன். கோச் இருந்தா ஒரு ஆள் மட்டும் பின்னாடி நிக்க, வேற யாரா இருந்தா தயவுசெய்து பேரிகேட்ஸ் வெளியே போயிருங்க. யாரும் நிக்காதீங்க.
ஹலோ ஹலோ, ஒரு பைக் சாவி கண்ணடிக்கப்பட்டு அரை மணி நேரமாக அறிவிச்சிட்டு இருக்கோம். யாரும் வந்து வாங்கிக்கல. அடையாளம் சொல்லி வாங்கினா உங்களுக்கு உதவியாக இருக்கும், நாங்களும் கொடுத்துட்டோங்கிற திருப்தி எங்களுக்கு இருக்கும். விழாமணியிலே அன்பு ஜெயக்குமார் அவர்களிடம் இந்த சாவி உள்ளது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிந்து கொள்வோம். நான் ஜெயக்குமார்ண்ணா இந்தாங்க, இந்த பைக் சாவி யாருன்னு கேட்டு கொடுத்துருங்க. நன்கொடை அளித்த சுகுமார் விநாயகர் ஆட்டோ சர்வீஸ் அவர்களே அன்போடு விழாமடை கலைக்கின்றோம். வாங்க, கேட்காமலே நன்கொடை கொடுத்த அன்பு தம்பி சுகுமார் ஆட்டோஸ் வாங்க தம்பி. பாராட்டும் போது பலரையே வர கண்டிக்கும் போது தனியாக கூப்பிட்டு கண்டிக்கணும். அந்த இலக்கிய வைர வரிகளை உயிர் கொடுத்து அன்பு தம்பி சுகுமார் ஆட்டோ அவர்களை அன்போடு விழாமடை கலைக்கின்றோம். அன்பு தம்பி சுகுமார் அவர்கள் தற்போது பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. சுகுமார் வாங்க
தம்பி, பார்வையாளர்களுக்கும் வீரர்களுக்கும் ஒரு அறிவிப்பு. ஒரு பைக் சாவி கீழே கடந்து எடுத்திருக்கோம். வண்டியோட உரிமையாளர் வந்து அடையாளத்தை சொல்லி சாவியை பெற்றுக் கொள்ளலாம்.
தம்பி. யூடியூப் TAMILNADU SPORTS YouTube அப்படியே கொஞ்சம் இங்கே பாரு, அங்கங்க பார்க்காம இங்கே பாரு.
அண்ணே, அந்த கோவிந்தநாயப்பட்டி மேல பேரிகேட்ஸ்ல 2 பேர் நிக்கிறீங்க. 2 பேரும் தயவுசெய்து கம்பிக்கு வெளியே போயிருங்க. இல்லைன்னா உள்ள உட்காந்து பாருங்க. உட்காந்து பாருங்க, ஒண்ணுமே பண்ணல, கம்பிக்கு வெளியே போயிருங்க. தயவுசெய்து யாரும் நின்றுகிட்டு இருக்காதீங்க. பின்னாடி நிக்கிறவங்களும் கபடி பார்க்கணும்.
ஹலோ.
கபடி பார்வைக்காக மட்டும்தான் இங்க நடத்தப்படுது. கல்லுக்குத்தாம்பட்டில எப்பவுமே ஆடியன்ஸுக்காக மட்டும்தான் கபடி போட்டி வருஷம் கண்டிப்பா நடத்துறோம். பின்னாடி நின்று பாக்குறவங்க தயவுசெய்து ஒத்துழைப்பு கொடுங்க.
தம்பி கொஞ்சம் குயிக்கா கட்டுங்க.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு பூத்தக்குடி ஃப்ரெண்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் நந்து நினைவாக திம்மையம்பட்டி இரு அணிவரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கும் அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு நாம் ஸ்போர்ட்ஸ் கிளப் பெருமாம்பட்டி, இந்திய ஸ்போர்ட்ஸ் கிளப் பி kallukuthanpatti. அதற்கும் அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு IPT Kattakudi, DK Vayalur white rose இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும். இந்த டீம் கொடுத்த அந்நேரம் கொஞ்சம் கவனமா வச்சுங்க. டீம் கால் பண்றதை கொஞ்சம் கேட்டுக்கிட்டு உங்க டீமை தயார் நிலையில் வச்சிருங்க. டீம் இந்த டீம் வெளியே போனே வரலன்னா கண்டிப்பா கிராச் பண்ணிடும். இது எந்த வித மாற்றமும் இல்லை.
பார்வையாளர்கள்.
போட்டியை கவனித்து ஆரவாரம் செய்யட்டும். கபடி வீரர்கள் கொஞ்சம் அனௌன்ஸ்மெண்ட்டை கவனிச்சுக்கோங்க. அடுத்து நீங்க டீமை இறக்கணும். அடுத்து ஆடுகளம் இறங்க வேண்டிய அணியினர் திம்மையம்பட்டி நந்தி நினைவாக, அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய அணியினர் Indian sports sorry Friends sports club Koothakudi B. இரு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கவும். இந்த டீம் வெளியே போய் உள்ள வரணும். அதற்கு அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய அணியினர் இந்தியன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி, அவர்களை எதிர்த்து விளையாட வேண்டிய நாக் ஸ்போர்ட்ஸ் கிளப் பெருமாம்பட்டி. அதற்கும் அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு வயலூர் ஒயிட் ரோஸ், அவர்களை எதிர்த்து விளையாட வேண்டியது ஐபிடி கட்டக்குடி கருப்பசாமி. அதற்கும் அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு சாங்கிராப்பட்டி வானவில், அவர்களை எதிர்த்து விளையாடக்கூடியவர்கள் MK friends Thennavai, sorry VKN boys Viralur. அதற்கு அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு மாவீரன் மாங்குடி, அவர்கள் எதிர்த்து விளையாட வேண்டியவர்கள் பாண்டியன் பிரதர்ஸ் மேலமாத்தூர்.
தம்பி டிஸ்கோ லைட் ஆஃப் பண்ண. தென்னவை 5 வெற்றி புள்ளிகளும் கோவிந்த நாயக்கப்பட்டி 4 புள்ளிகளும் ஒரு புள்ளி கூடுதலாக தென்னவை. டேய் லைன் நம்பரு மேற்கால் side line number out of player உள்ள பாரு தொடராரு. சியா தென்னவை 7 வெற்றி புள்ளிகளும் கோவிந்தநாயக்கப்பட்டி 4 வெற்றி புள்ளிகளும் 3 புள்ளி கூடுதலாக தென்னவை.
தென்னவை 7, கோவிந்தநாயக்கன்பட்டி 6. ஒரு புள்ளி கூடுதலாக தென்னவை.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு திம்மையம்பட்டி அணியினரும் தூத்துக்குடி பிரெண்ட்ஸ் குழுவினரும் தயாராக. இது தங்களுக்கான இறுதி அழைப்பு.
முதல் கட்ட ஆட்டப்போட்டியில் தென்னவை 8, கோவிந்தநாயக்கன்பட்டி 7. ஒரு புள்ளி கூடுதலாக தென்னவை.
இரு அணிகளும் சம புள்ளி 8-8. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 8-8.
8. கோவிந்தநாயக்கப்பட்டி third raid do or die. TKV Amman third raid do or die. Thennavai 9, Govindanayakkapatti 9. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி. ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம். தென்னவை 12 வெற்றி புள்ளிகளும் கோவிந்தநாயக்கம்பட்டி 9 புள்ளிகளும். 3 புள்ளி கூடுதலாக தென்னவை. ஆட்டமுடிய கடைசி 4 நிமிடம்.
தென்னவை 12, கோவிந்தநாயக்கன்பட்டி 10. தென்னவை 13, கோவிந்தநாயக்கன்பட்டி 11. 2 புள்ளி கூடுதலாக தென்னவை. தென்னவை 17 வெற்றி புள்ளிகளும் கோவிந்தநாயக்கன்பட்டி 11 வெற்றி புள்ளிகளும். Favour of Thennavai. Govindanayakkapatti 2 time out over. No more time out. ஆனா ஆடியன்ஸ் சவுண்ட் விடாதீங்க.
ஆடியன்ஸ் கொஞ்சம் கத்தாதீங்கப்பா.
ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு ஆட்டம் முடிய 2 நிமிஷம். தென்னவை 17, கோவிந்தநாயக்கன்பட்டி 14.
அண்ணே ஆடியன்ஸ் பேசாம இருங்கண்ணே. அண்ணா கொஞ்ச நேரம் பேசாம இருங்க.
Thoothukudi friends sports club Thinnaiyampatti இரு நேரம் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பிளேயர்ஸ் பேசிக்காதீங்கப்பா, பிளேயர்ஸ் பேசிக்காதீங்க. அம்பையர் பாத்துக்கோங்க, அம்பையர் வான் பண்ணுவாங்க. பிளேயர்ஸ் பேசிக்காதீங்க, அம்பையர் வான் பண்ணுவாங்க தம்பி. பிளேயர்ஸ் பேசிக்காதீங்க, அம்பையர் வான் பண்ணுவாங்க.
தென்னவை 2 ஓவர்.
ஹலோ தம்பி, தம்பி எட்டாம் நம்பர் தம்பி கார்த்தியா, உள்ளார் போ, உள்ளார் போ, உள்ளார் போ, அப்புறம் பேசிக்கலாம். தம்பி 9 நீங்க போங்க. All of the office Koalpatti officials unless I will put yellow card. நீங்க வர வேணாம்,
தென்னவை 18, கோவிந்தநாயக்கன்பட்டி 14. 4 புள்ளி கூடுதலாக தென்னவை.
நடுக்கோட்டுக்கு பிளேயர்ஸ் வரவே கூடாது. யாராச்சும் ஒருத்த கேளு.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு. ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். தென்னவை 18, கோவிந்தநாயக்கன்பட்டி 14. 4 புள்ளி கூடுதலாக தென்னவை. டிகேபி அம்மன் தற்பொழுது முடிவுற்ற போட்டியில் டிகேபி அம்மன் அணி வெற்றி பெற்றுள்ளது. சிறப்பாக விளையாடி தோல்வி தழுவிய கோவிந்த நாயக்கன்பட்டி அணி கேப்டன் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி ஜெயிச்ச டீம் உள்ள இருங்க, போட்டோ எடுக்கணும்.
அடுத்த டீம் அறிவிங்க,
தம்பி ஜெயிச்ச டீம் உள்ள இருங்க, போட்டோ எடுக்கணும்.
அடுத்த ரவுண்டு சொல்லுங்க.